எங்கட பிள்ளைகளுக்காக அரசாங்கம் இருக்கு சார்.
நாங்கள் நியாயம் தானே கேட்கோம்.
வருங்க.
எங்கட பிள்ளைகளுக்காக தானே சார் இருக்கு.
இங்க பாருங்க, நாங்க வந்து ஒரு அரசு உத்தியோகம், சரியா? இப்ப எங்க அவர் அவர கடமையை செய்யார், இவர் இவர கடமை செய்யார்.
அதைத்தானே
நாங்க எங்களோட கடமையை செய்ய வந்திருக்கோம்.
எல்லா கடமையும் செய்யறது யாருக்காக சார்? பிள்ளைகளுக்காக தானே.
ஓ ரைட்.
அப்ப நாங்க விரும்புறதானே உங்களால் தரையிலாத சார்.
பாருங்க, இப்போ உங்களுக்கு என்ன பிரச்சனை? உங்களுக்கு ஒரு அப்ப இந்த பொறுங்க, இந்த
பிரின்சிபல் ஸ்கூல்ல இருக்கட்டும் சார், அவ்வளவுதானே.
ஒரு புதுசா ஒரு சேர வந்து என்டர் பண்ணி பிள்ளைக்கு அந்த பிள்ளை பயப்படுமே
பாடசாலை பொறுங்க பொறுங்க பொறுங்க. இந்த பாடசாலை
எடுபடி வீடியோ
சேஞ்ச்
நிர்வாகத்துக்கு அரசாங்கம்
வீடியோ.
ஸ்கூல் சேஞ்ச் ஆக தேவையில்லை.
பொறுப்பா நீங்க பொறுப்பா?
பிரின்சிபல் இருக்கிற டைம் வரைக்கும் இருக்கணும் அவருக்கு.
ஒரு பாடசாலையை நிர்வகிக்கிறது நீங்க பொதுமக்களா அரசாங்கம்?
அரசாங்கம். ஆனா பேரண்ட்ஸ் பிள்ளைங்க இருக்கு, பின்னால பேரண்ட்ஸ் இருக்காங்க
அரசாங்கம் பொதுமக்கள் பொதுமக்கள்
அப்படி இல்லை,
சார்.
எப்படி பாருங்க இல்ல சார், நினைக்கிறது எதுவுமே இல்லை.
உதாரணம் மன்னிக்கணும் சார், இங்க பாருங்க சார்.
ஒரு விஷயம் இல்லை.
வேணுமென்றாலும் நாங்க நினைக்கணும் சார், வேணாண்டாலும் நாங்க செல்லணும் சார்.
எங்கட பேரண்ட்ஸ் பாரு.
இப்ப நாங்க வேணுமென்னு சொல்லிக்கிறோம்.
சரி. அப்படி அப்படி பொதுமக்கள் விரும்புறாக்களை மட்டும் அப்படி என்றா ஒரு அரசாங்கமே தேவையில்லை இலங்கையில், சரியா?
அல்லாண்டது நாங்களே சொல்லணும். அப்ப அரசாங்கம்
அரசாங்கம் அதுதானே சார். உங்களுக்கு என்ன பிரச்சனை சொல்லுங்கன்னு சொல்லுங்க.
பொறுங்க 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 அப்படி இல்லை.
உங்களுக்கு என்ன பிரச்சனை சொல்லுங்கன்னு சொல்லுங்க.
அரசாங்கத்தை பொதுமக்கள்
என்ன சார், முட்டாள்கள் இருக்காங்க.
ஒரு மாசமா பேச
ரைட், இங்க பாருங்க, பாருங்க, இங்க பாருங்க.
எடு வீடியோ வீடியோ எடு வீடியோ எடு வீடியோ எடு வீடியோ எடு வீடியோ.
உங்களோட பிள்ளைய நீங்க இங்க பாருங்க,
சார், நீங்க
இல்ல இல்ல, நீங்க வீடியோ எடுங்க, வீடியோ எடுங்க சார்.
உங்களோட பிள்ளைகளை நீங்க, உங்களோட பிள்ளைகள் உங்களோட பொறுப்பு.
கேட்கறது நாம கேட்போம். வீடியோ எடு.
இது நாங்க அரச கடமைக்கு வந்திருக்கோம், சரிதானே?
சரி சரி,
அரசாங்கம் எங்களுக்கு ஒரு ஆர்டர் போட்டிருக்கு.
என்ன அரசாங்கம் பரட்டும்,
கல்வி அமைச்சாளர், கிழக்கு மாகாண கல்வி அமைச்சின் செயலாளர் இவருக்கு நியமனம் கொடுத்திருக்கார்.
அரசாங்கம் பரட்டும்.
நாங்க கடமையேற்று வந்திருக்கோம். நீங்க என்னன்றாலும் இதுக்குள்ள வரையில நீங்க, சரியான? இது ஒரு பாடசாலை, சரியானே? இதுக்குள்ள நீங்க வந்து கடமைக்கு தொந்தரவா இருக்கப்படாது, சரியா?
நீங்க எவ்வளவு சர்டிபிகேட் தராம எங்களுக்கு இஷ்டம் இல்ல.
நீங்க எல்லாரும் நீங்க
காட்டுக்கு எங்களை அடிச்சு பொடிச்சு போடு, அடிச்சு
ரைட் ரைட் ரைட், பொறுங்க பொறுங்க. ரைட், இப்ப நாங்க நிப்பாட்டுங்க பிள்ளை பிள்ளை, ரைட், பொறுங்க.
ஊவாடு கத்தி கத்தி மீடியா பண்ணி ஒரு ஒரு செகண்ட் வேலை கத்தி ஒரு அவசியம் இல்ல.
இப்ப நாங்க அவர் அரசாங்கம் சொன்ன போல நாங்க வந்து இவர் கடமையேற்றதுக்கு பிறகு அவர் உங்களோட சர்டிபிகேட்டை தரட்டு, நீங்க போங்க.
கடமை ஏற்றுக்கொள்ள இயலாது, கடமை ஏற்றுக்கொள்ள இயலாது, கடமை செய்ய இயலாது,
ஏலா ஏலா அவர் சர்டிபிகேட்டை தந்து போட்டு அவர் சைன் பண்ணட்டும். சைன் பண்ற சர்டிபிகேட்டை தந்து போட்டு
ரைட், அவர்
சார் சார்,
அவர் பண்ணட்டும்.
சர்டிபிகேட்
நாங்கள் கடமைக்கு நாங்கள் நியூஸ் எங்களுக்கு ஒரு சார் கோபம் இல்லை.
இது
நாங்க
அம்மா, நாங்க என்ன செய்யலாமா?
செய்யட்டும் செய்யட்டும். வீடியோ வீடியோ நாம அனுப்பிடுவோம், அனுப்பிடுவோம்.
அவர் இல்ல, பிரின்சிபலை சைன் பண்ண விடுறல்ல, பிரின்சிபல் சைன் பண்றல்ல.
நியாயத்தை அனுப்பிடுவோம். சார் வந்து வட்பொருள் தர நாங்கள்ட்ட சைன் வாங்குறார்.
சைன் பண்ண நாங்க விட மாட்டோம்.
ஓ சார் வந்து சரி,
தாங்க எல்லாரையும் தாங்க, எல்லா பிள்ளைகளையும் தரணும், எல்லா பிள்ளைகளையும் தரணும்.
எல்லாத்தையும் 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 எடு வீடியோ.
தந்து போட்டு நீங்க சைன் பண்ணணும், சைன் பண்றேன்னு சொல்லி என்ன?
சார் நான் நினைக்கிறேன் அவங்களுடைய வீடியோ எடுத்துக்கிறீங்க. இதை நாங்கள் அனுப்புறோம். அரசாங்கம் தானே. இப்போ எங்களோட பிரின்சிபல்ல கேட்டு வந்தீங்க கவுசர். நாங்கள் நினைத்தானே வீடியோ மூலமா நாங்கள் அனுப்புறோம். எங்களை இந்த சார் வந்து
நாங்க சிவராசி போகல.
நீங்க.
அவர் அனுப்பல. அழகா போய் இது அரசாங்கத்துக்கு அவர் வேற
அது அங்க அழகா பாக்குறது, அழகா அங்க பாக்குற சார், இங்க இல்ல.
உங்களோட கட்டுப்படுத்த நான் என்ன செய்யணும்? நான் போடுறது தான் இருக்கு.
ஏன்னா கெட்ட ஏரியான்னு சொல்லி நீங்க முடிவெடுத்தீங்க.
நான் பள்ளிக்கூடத்துக்கு போறேன் சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
இல்ல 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 இல்ல, சட்டி இங்க பாருங்க, சட்டி
போற இடம் எல்லாம் பதூர் நகர் பதூர் நகர் எவ்வளவு கேவலம்.
என்ன போக மாட்டேன். நான் என்ன செய்ய? நான் தானே சொல்லிட்டு போக மாட்டேன்.
காலையில சட்டி ஏசி போட்டு தான் இப்ப என்ன அனுப்பிடுவாங்க.
நான் என்ன செய்ய? நான் போடுறது தானே. நான் என்ன விடுங்க, நான் போடுறேன். நான் எப்போ விட்டு சொல்லிக்கிட்டு இருக்கேன் போறேன்.
நீங்க போகல, நீங்க போகல சார்.
அப்படி போறல்ல சார், நீங்க இருக்கிற நீங்க போறேன்னு சொன்னா பிள்ளையோட சர்டிபிகேட் தந்து போட்டா நீங்க போகணும்.
உங்களுக்கு நீங்க சர்டிபிகேட் அனைத்தையும் நீங்க அனுப்பிட்டு போங்க.
நீங்க என்ன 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 மிரட்டுறீங்க? கொஞ்சம் பாருங்க, என்ன இருக்கு என்ன கேஸ்?
சட்டி சொல்ற, சட்டி ஏசுற சரியா? நீங்க ஏன் இவ்வளவு கூட ஏன் இதை பிரச்சனை ஆக்கணும்? இவங்க
என்ன பிரச்சனை ஆச்சு?
அவர்
நான்
அவர் ஒரு பிரச்சனையும் இல்லை, பிரின்சிபலுக்கும் இதுக்கும் சம்பந்தம் இல்லை, பிரின்சிபலுக்கும் இதுக்கும் சம்பந்தம் இல்லை.
அவர் ஒரு பிரச்சனையும் இல்லை. சத்தம் பண்ணாங்க, சத்தம் பண்ணாங்க, சத்தம் பண்ணாங்க.
கொஞ்சம் பொறுங்கம்மா, எனக்கு கொஞ்சம் பொறுங்க, கதைக்க விடுங்க.
இவங்களை முந்தியே போட்டு வெளியாகுது.
கடிதம், இது யாருல கடிதம்
இல்ல, வெளியாக மாட்டேன், வெளியாக
அப்படி வழியாக இல்ல, அப்படி வழியாக இல்லை.
நீங்க போங்க, எனக்கு என்ன பிரச்சனை?
இல்லை.
நான் போறது தானே இருக்கு. நான் தானே சொல்லிட்டு ஒரு 3 மாதமா கேட்டுக்கிட்டு இருக்கேன். நான் போறேன், என்ன விடுங்கண்டு.
ஒரு போடுங்க, அவர் கதைக்கிறது
நான் ஒரு 3 மாதமா சொல்லியிருக்கேன், என்ன விடுங்கண்டு.
பின்னோக்கு பண்ணி விளையாடுறதுக்கு போனதா இல்ல என்னத்துக்கு போனேன்?
சார், இவங்களை உள்ளு கொடுக்காம முடிக்கிறாங்க.
இவ்வளவு கஷ்டம்.
எப்படி உள்ள கொடுக்காம விடுற? உங்களோட பிள்ளைகள் இங்கான படிக்குது,
போற கூட்டு போறது நாங்க இருந்து
நீங்க வெளியாகிறீங்க. நான் தான் சொல்லிட்டு இருக்கேன், விடிய போறேன்.
சார். நீங்க எங்க வழியா
நீங்க வழி இறக்குங்க பாப்போமா. சரி இறக்குங்க
சார், சைன் பண்ணி போடு. நீங்க நாளைக்கு
இங்க இங்க பாருங்க, இங்க அரசாங்கத்துல நாங்க சம்பளம் வாங்குறாங்க, அரசாங்கத்துல சம்பளம்
நீங்க ஒரு
நீங்க வாங்கலாம் பாப்போம்.
வாங்குறாங்க.
சரியா, வாங்கலாம்.
உங்களுக்கு பொதுமக்கள் தினம் எப்ப இந்த ஸ்கூல் எப்ப
அரசாங்கத்தை தேர்வு செஞ்சு நாங்க பொதுமக்கள் தானே தெரியுமா உங்களுக்கு?
சரி சரி
சார். உங்களை சைன் பண்ண விட மாட்டோம். இவிடத்தை சைன் பண்ற இல்ல, சைன் பண்ண விட பறிச்சிரு பாருங்க, போம பாருங்க. சைன் பண்ண விடப்படாதா சார்? சைன் பண்றல, பண்ண விடப்படா.
யார கடிதம் இருக்கா?
சார், இங்க பாருங்க, புண்ணடிக்காங்க எல்லாத்தையும் உடச்சு எறிஞ்சு விட பேத்துருவானுங்க, உடச்சு எறிஞ்சு விட பேத்துருவானுங்க சார்.
சைன் பண்ற இல்ல, சைன் பண்ற இல்ல, பண்ண விட மாட்டோம், அப்படி விட மாட்டோம். சைன் பண்ற இல்ல, பண்ண மொத்தமா எல்லாரையும் பிடிங்க, ஒரு ஆள் இல்ல, 50 பேரையும் பிடிச்சி அடைக்கணும்.
போலீஸ் எப்படி ஆடுறா? பைத்தியம்.
50 பேரையும் பிடிச்சி அடைங்க.
போடுங்க, போலீஸுக்கு போடுங்க.
பைத்தியம்
சரி கோல் எடுங்க, கோல் எடுங்க, கோல் எடுங்க, கோல் எடுங்க.
பைத்தியம் பைத்தியம் எல்லாரும் மிரட்டு.
இல்ல, நாங்க கடமை செய்ய வந்திருக்கோம். கடமை கூடாட்டி நாங்க அதை சொல்லுவோம்.
சரி நீங்க கோல் அடிங்க, பிடிங்க பொலிசி கோல் அடிங்க, நாங்க விட மாட்டோம்.
சரி, நீங்க சொல்லுங்க, நீங்க வேண்டாம், நீங்க வேண்டாம். ஜனாதிபதி விரட்டும், விரட்டும் ஜனாதிபதி.
எங்களுக்கு எங்கட பிரின்சிபல் தான் தேவை, வேற ஒரு பிரின்சிபல் எங்களுக்கு தேவையில்லை.
எங்களுக்கு இதுல என்ன லாபம் இருக்கா?
ஒரு லாபம்
அவன்
எங்கட பிள்ளைகளை இவ்வளவு மாட்டுக்கு முன்னாடி எங்கட பிரின்சிபல் தான் எங்களுக்கு தேவை.
நான் எப்படி சப்போர்ட் பண்ணேன்? நான் எப்படி சப்போர்ட் பண்ணேன்? எப்படி சப்போர்ட் பண்ணேன்?
எங்களுக்கு சப்போர்ட் எங்க பேச
செக்ரட்டரி கடிதத்துல வந்து மதிப்பு
அது சரிம்மா, நான் எப்படி சப்போர்ட் பண்ணேன்? எப்படி உங்களுக்கு சப்போர்ட் பண்ணேன்?
எங்களுக்கு சேர சேர தாங்க அப்படி இல்லையா?
ஓ,
பிள்ளைகள படிப்பு
நாங்க மாத்தலையே, அவர் எங்களுக்கும் அதுக்கும் சம்பந்தம் இல்லை.
அவர் மாத்தினாங்க வரட்டுமே சார், வரட்டும். நீங்க மாத்தல தானே.
மாத்தினால்
மாத்திரம் வரட்டுமே சார், ஆறு மாத்திரம் சொல்லி வரட்டுமே.
நீங்க விஷயம் தெரியாம கேட்கிறீங்க.
விஷயம் எல்லாம் தெரியும் சார். கடைசி வரைக்கும் அங்கே நாங்க மெண்டல் சார், நாங்க மெண்டல் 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 மெண்டல், நாங்க பைத்தியம்.
உங்கள்ட்ட கேட்கிறேன்டா உங்களுக்கு
எங்களோட பிரின்சிபல் கூடாண்டா நாங்க சைன் பண்ணி தருவோம், போகட்டும். எங்களோட பிரின்சிபல் நல்ல, நாங்க எங்களோட பிரின்சிபல் எங்களுக்கு தேவை.
உங்களுக்கு சார் மனசாட்சி இல்லாம இந்த 12 மணி நேரம் அந்த பேரண்ட்ஸ் இருக்காங்க, மனசாட்சி இல்லாம இருக்கலே வந்தீங்க இதுல வரசுறது.
ஆனா இதெல்லாம் ஒரு பாடசாலைக்கு அழகு இல்லை இது, சரியா?
அழகு இல்லதான்.
ஏ போற இடம் எல்லாம் பதூர் பாடசாலை பதூர் பாடசாலை எப்படி மட்டம் தட்டுறாங்க.
இப்படி சண்டை பிடிக்கிறதா நீங்க இவருக்கு அநியாயம் செய்யறீங்க என்ன நீங்க?
ஒரு அநியாயம் நாங்க செய்யல, நாங்க ஒரு அநியாயம் அவருக்கு செய்யல.
இவருக்கு அநியாயம் செஞ்சு
நீங்க இங்க பாருங்க, நீங்க கணாட்டு படுத்த படுத்த இவருக்கு எதிராக தான் அது மாறும். விளங்கிட்டா?
பாப்போம்.
பிரச்சனை இல்லை, மாறட்டும்.
எங்கள்ட்ட கேட்காம மாறக்கூடாது.
நீங்க கேளுங்க, நீங்க கத்தி போட்டு பேசுறீங்க, இவர் தான் அவ்வளவு அனுபவிக்க வேண்டியது.
அவர்
சரி சரி, அனுபவிக்கட்டும்.
நீங்க
அனுபவிக்கட்டும். போலீஸுக்கு நீங்க கோல் அடுங்க, வரட்டும்.
போலாங்க, போலீஸ் வரட்டும். வரட்டும், வரட்டும். வார ஆட்கள் எல்லாரும் வரட்டும். வரட்டும். எல்லாரும் வாங்க.
எங்களுக்குமா எங்களுக்கு ஆறு இருந்தா தானே. நான் சும்மா இருந்தேன்.
போலீஸ் கோல்
என்ன நீங்க சத்தம் மரியாதையா கேட்கணும்.
இன்னைக்கு பப்ளிக் கதைக்கிறது.
மரியாதையா கேட்கணும். அதப்பு மட்டும் இங்க, அதப்பு ஏய் இங்க அதப்பா கேட்கணும். என்ன இது, இந்த நாகரிகம் என்ன உங்களுக்கு மனுஷன் எவ்வளவு நாகரிகம் என்ன அதப்பியா கேட்கணும்? யார்கிட்ட கேட்கறீங்க?
பப்ளிக் இல்ல ஒன்றுமில்ல, அரசாங்கத்தை சம்பளம் வாங்குறாங்க. நாங்க கடமைக்கு இடையூறு செய்யப்படாது. நீங்க
ஏய், இந்த ரோட்டால ஒரு காய்க்க விட்டு எங்கள்கிட்ட காய்க்க விட்டு நாங்க யாருன்னு தெரியுமா உங்களுக்கு? ஆ? ஏய், உரிமை கேட்கிறா போல கேட்கணும். இந்த நாய் காத்து ரோட்டு காத்தப்படாது.
நீங்க அப்படித்தானே சார் கதைக்க? நீங்க பொம்பளைகளுக்கு அப்படித்தானே கதைக்க? நீங்க எப்படி என்ன கதைக்க?
ஒரு அதிகாரி, நாங்க கடமைக்கு நீங்க பைத்தியம்.
இது ஒரு அரசாங்க அலுவலகம். செயலாளர் அனுப்பின விஷயம்.
நாங்க எங்க கடமைக்கு வந்து
அந்த செயலாளர் வரைக்கும் நாங்க போய் தான் சார் வந்திருக்கோம்.
கடமைக்கு இடையூறு நடந்தா என்னன்னு தெரியுதா?
சரி, நீங்க போடுங்க சார்.
நான் சும்மா இருப்பேன்.
நாங்க போட்டு தான் எல்லா பிரச்சனையும் பார்க்கணும் மாட்டேங்கிறோம்.
நாங்களும் செல்றோம். அவர் நாங்களும் ஒரு மாசம் அவர் இருக்கட்டும் ரை பண்ணினோம். நேற்று 6 மணி வரை நாங்க ரை பண்ணினோம். நாங்க என்ன செய்யலாம்? எங்களுக்கு மேல அது எங்க பாருங்க, யார் சைன் பண்ணிக்காண்டு பாருங்க. ரிங்கோல இருந்து செயலாளர் சைன் பண்ணிக்கிறார். அப்ப அதை நாங்க மீறலாமா? எங்களோட மேல நீங்க எங்கள்கிட்ட காய்க்கிறா அப்ப நாங்க எங்களோட மேலதிகாரிட்ட காய்க்கல.
நீங்க வடிவா வேணும்னு புடிச்சு நீ செக்ரட்டரிட்ட போய்
எல்லாம் செஞ்சாச்சு, போய் வந்தாச்சு, எல்லாம் செஞ்சாச்சு.
நாங்க செய்ய ஒண்ணும் இல்லை.
அப்ப இப்ப என்ன ரைட், இப்ப என்ன செய்யணும்னா அடுத்த வேன் பிடிச்சி போய் இன்றைக்கு ஏன் ஆள் அனுப்பிடணும்? நீங்க அவர்கிட்ட கேட்கணும்.
ஏன் நாங்க அவர் வரட்டுமே, இவர் ஏன் உடல் காட்டு வரட்டுமே. அவர் வர மாட்டாங்க, நாங்க என்ன செய்யலாம் சார்? போடாதீங்க.
இல்ல, நாங்க கடமை, எங்க கடமை செய்ய நீங்க விடுறே இல்லையே.
விட மாட்டோம். நாங்க சைன் பண்ண விட மாட்டோம். சைன் பண்ண விட மாட்டோம்.
விட மாட்டோம்,
பிரின்சிபலை சைன் பண்ண விட மாட்டோம்.
விட மாட்டோம்.
இப்ப எங்களுக்குமா இவர் இருந்தா என்ன, அவர் இருந்தா என்ன, எவர் இருந்தா என்ன, எங்களுக்கு பள்ளிக்கூடம் நல்லா இருந்தா காணும் எங்களுக்கு, சரியானே? ஆனா நாங்க வந்து உங்களை போல நாங்க செய்யல. நாங்க அரசு கடமை, எங்களோட மேலதிகாரி சொல்றதை நாங்க செய்வோம்.
எங்களை கடமை செய்ய விடுறாங்கல்ல, போலீஸ் போகட்டுமா, அள்ளிட்டு போகட்டும்.
இப்ப ரைட், ஒரு அதிபர் சொல்றது ஒரு ஆசிரியர் மீறலாமா?
ஓ
அப்ப அது மாதிரி ஒரு நாங்க ஒரு அதிகாரி, எங்களோட மேலதிகாரி சொல்றதை நாங்க செய்யதான் முடியும்.
ஓம் சார். மேல சார் உங்களோட இதை மேலதிகாரி கேட்டு தானே உங்கள்ட்ட சொல்லாங்க. மேலதிகாரி செய்யறதை நீங்க சொல்லுங்க. இப்ப நீங்க வந்துறீங்க எங்கள்கிட்ட. இப்ப நாங்க சொல்லலாம் இந்த பிரின்சிபல் எரிக்கணும் சார் எங்களுக்கு.
அது ஒரு முறை இல்லைம்மா. அது நீங்க எங்கள்கிட்ட சொல்றல,
நாங்க
சொல்ற இடமெல்லாம் சொல்லியாச்சு, எல்லாத்தையும் சொல்லியாச்சு.
அப்படி இல்லாட்ட நீங்க விட வேண்டிய அதுதான் நீங்க
அப்படி விட ஏலா, விட ஏலா, விட ஏலா, விட மாட்டோம்.
நாங்க விட ஏலா சார். நாங்க எப்படி சார் விடுறது?
பேச்சுவார்த்தை முடிஞ்சு உரையலாது.
நாங்க சொல்லிட்டோம். இல்ல,
நீங்க சொல்லிட்டே இல்ல, நீங்க இப்ப போய் சொல்லுங்க, திரும்ப சைன் பண்ண விடுறாங்கல்ல, போலீஸ் அனுப்புங்க.
ஹலோ, ஓ சொல்லுங்க. நான் கொஞ்சம் பதூர் ஸ்கூல்ல புறாடுங்க. இப்ப ஒரு 7 மானத்தை நீங்க செஞ்ச நாங்க செய்யாம விடுவோமா?
இது ஏழு மானம் இது ஒரு பெரிய விஷயம் இல்ல சார்.
எங்களால இயலாத நீங்க
ஒரு பிரின்சிபல் தேவையில்ல பிரின்சிபல் வைக்கிறதுக்கு.
நாங்க சொல்லியாச்சு, நாங்க சொல்லியாச்சு.
அவரை வச்சுட்டு எங்களை அனுப்பணும்.
என்ன இப்ப ரிப்போர்ட் ஒன்று போடுவோம், அதுக்கு முடிவு வரட்டும்.
ஓ ஓ சரி, நான் என்ன எல்லாரும் அவங்க ரிப்போர்ட் வரட்டும் பார்ப்போம்.
ஓ வரட்டும்,
பிடிச்சி அடைக்கிறோம். நம்மட பேரையும் பிடிச்சி அடைக்கட்டுமே. பேரண்ட்ஸ் மாதிரி எல்லாரையும் பிடிச்சி அடைக்கட்டும்.
ஓ வரட்டும் எல்லாரும்.
நான் காய்க்க போறேன் புறங்க.
ஆ சரி.
இந்த
இல்ல நீங்க காய்கறி
இங்க கணக்க காய்க்கப்படாதா?
சும்மா கொஞ்சம் நீங்க அமைதியா இருக்கணும்.
சரியா சரியா, நாங்க அமைதியா.
நீங்க எல்லாம் ஒரு பெற்றார் ஒரு பொம்பளை, சரியானே? அந்த ரெண்டோடையும் நீங்க நிக்கணும்.
சரி சார், பிரச்சனை இல்லை. வார அதிபர் பிள்ளைகளுக்கு ஏதாவது விளைவுகள் ஏற்பட்டா நான் பொறுப்பு கடிதத்தை எழுதி நீங்க உங்களோட உண்மையில கடிதத்தை
அது
ஓ, அப்படி எழுதி தரணும்.
அது கடிதம் எழுத தேவையில்லை, அவர் தான் பொறுப்பாரு. அது எல்லாருக்கும் தெரியும். அதுதான் சட்டம்.
இல்ல இல்ல, கடிதத்தை எங்களுக்கு பெற்றோருக்கு தர சொல்லுங்க, கடிதத்தை தர சொல்லுங்க. இவர் சாமிய மாதிரி இருந்து வேறங்காட்டி வந்து இவர் இங்க நிர்வாகம் செய்யக்குள்ள இங்க ஏதாவது விளைவுகள் ஏற்பட்டு இது பொறுப்பாரு
உண்மைக்கு
பொறுப்பாரு.
நின்று பிடிச்ச ஒரே ஒரு பேர்.
வர ஒரு ஏதாவது ஒரு பொறுப்பெடுக்கணும். இல்லாட்டி உங்களோட உயர் அதிகாரி இவரை சரி,
நீங்க சொல்லுங்க, என்னடா உலாக்குறாங்க.
இல்லாட்டி உங்களோட உயர் அதிகாரி
அங்கே சார் ஆஸ்பத்திரியில் அவர் கடமை ஏற்றுட்டார் சார். பதூர் ஸ்கூலுக்கு வந்து இங்கே இந்த பொம்பளைகள் இங்கே சத்தம் போடுறாங்க, என்ன செய்ய சார்? ஆ.
உங்களுக்கு மேல அதிகாரி சொல்லுங்க.
இல்லை, கொஞ்சம் நான் சொல்ற கதை.
நீங்க வந்து பெற்றோர் சமத்தில் இருக்கீங்கன்னு சொன்னா அது போல உங்களோட உயர் அதிகாரி.
கொடுத்துட்டேன் அவங்க நான் எனக்கு ஓ சார். நான் சார், நான் உங்களோட சொல்லிட்டேன். நான் தான் போகிறேன்னு சொல்லி நான் இப்போ சொல்லி இருக்கேன். இப்போ எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. எனக்கு கடிதத்தை தாங்க, நான் போகிறேன். அவர் லோக்கோ கொடுத்தீங்க, நான் எழுத சொல்லுங்க, எழுதி போட எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை சார். ஆ. ம் ம் சரி, ஓகே.
என்ன சார்? ஆ ஆ ஆ ஆ ஆ, நல்லது சார். அது ஓகே, சரி சார். ஓகே. உங்களை ஆஃபீஸுக்கு இதைத்தான்.
பிள்ளை நாளைக்கு வாங்க.
சரி, இது எல்லாத்தையும்.